ஆரோரா சின்க்ளாருடைய வெளி உலக வாழ்க்கைக்கு வாழ்த்துகள் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை ஆரம்பிச்சா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னதான் இருந்தாலும் ஆரோரா சின்க்ளார் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க கூடாது. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. துஷாருடைய எவிக்ஷனுக்கு அப்புறம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஆரோரா சின்க்ளார் ஒரு தேவையில்லாத ஆணி அப்படின்னு பிக் பாஸ் டீம் நினைக்கிறாங்க. அதனாலதான் அவங்களுக்குன்னு தனியா ஒரு ப்ரோமோவை கட் பண்ணி ஆரோரா சின்க்ளார் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறது தண்டம், வெட்டி முண்டம், வீணா போன தண்டம், அதுக்கு ஓட்டு போட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள திரும்ப திரும்ப இருக்க வைக்காதீங்கிறத ஆடியன்ஸுக்கும் சொல்லியிருக்காங்க. நீ ஒண்ணுமே பண்ணல, தயவு செஞ்சு வெளியில போயிடு, இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தண்டமா உட்காந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறது நீ மட்டும்தான் அப்படிங்கிறத ஆரோரா சின்க்ளேர் கிட்ட ஸ்ட்ரெயிட் டு the face ஓப்பனா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த வாரங்கள்லாம் துஷார் ஆரோரா சின்க்ளேர் ரெண்டு பேரையுமே நிக்க வச்சு விஜய் சேதுபதி அவர்கள் லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டுருப்பாரு, சர்க்காஸ்டிக்கா வச்சு செஞ்சிருப்பாரு. நாங்க பாத்தீங்களா உள்ளுக்குள்ளேயே ரெண்டு ஆடியன்ஸ் வச்சிருக்கிறோம், ஏசி காத்தெல்லாம் நல்லா வருதா, சாப்பாடுலாம் ஒழுங்கா கிடைக்குதா அப்படின்னு ரெண்டு பேரையும் வச்சு செஞ்சு விட்டுருப்பாரு. இந்த துஷார்ன்றவனுக்கு சொர்ணம் வந்து இந்த வாரம் தான் அவன் கேமுக்குள்ள வந்தான். திவ்யா கணேஷ் கிட்ட எதிர்த்து சண்டை போட ஆரம்பிச்சான், வேற லெவல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ண ஆரம்பிச்சான். நான் இப்பதான்டா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்குள்ளேயே நீ போ, நீ பண்ணி கிழிச்சது போதும் அப்படின்னு சொல்லிட்டு வெளில அனுப்பி விட்டுட்டாங்க. அப்ப பிரவீன் ராஜ் தேவசகாயம் அவன்லாம் அந்த கேமுக்கான இன்புட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டான். வீட்டு தலையா இருந்து பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ ஏதோ ஒண்ணு முயற்சி பண்ணான். அப்படி முயற்சி பண்ணவன் இந்த கேமுக்காக டெடிகேட்டடா விளையாடுறவன்லாம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போய்கிட்டு இருக்கும்போது ஒண்ணுமே பண்ணாம தண்டமா உட்காந்துட்டு இருக்கிற ஆரோரா சின்க்ளர் எதுக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கணும்? ஓப்பனா ஆடியன்ஸ்ட சொல்றாங்க, நீங்க ஆரோராக்கு ஓட்டு போடாதீங்கன்னு. ஓப்பனா ஆரோராட்டையும் சொல்றாங்க, இதுக்கு மேல இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நீ ஒண்ணுமே பண்ணாம இருந்த அப்படின்னா தயவு செஞ்சு இப்பயே வெளில போயிட்டு நான் கதவை திறக்க சொல்றேன் அப்படின்னு சொல்றது. இது எவ்வளவு பெரிய ஹியூமிலியேஷன் தெரியுமா? சார் நான் போறேன் சார் அப்படின்னு கொஞ்சமாவது சூடு சொரணை இருந்திருந்தா ஆரோரா சின்க்ளர் பொட்டு சட்டி எல்லாம் கட்டிட்டு வெளியில போயிருக்கணும். அது பாட்டுக்கு நிக்குது பேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுன்றது சம்பளம். சோ எனக்கு காசு வேணும் அப்படிங்கிறத அது பேப்பர்லயே எழுதிச்சு. பிரஜின் சாண்ட்ரா வந்து டாஸ்க் பண்ணும்போது நீ எதுக்காக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தேன்னு கேட்டப்ப மணி ஃபேம் அப்படின்னு எழுதிச்சு. அப்ப காசுக்காக அப்பட்டமாக ஒவ்வொரு நாளையும் நீ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கடத்திக்கிட்டு இருக்கேங்கிறது தான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. அது ஆரோரா சின்க்ளரே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஆடியன்ஸ் அவங்களுக்கு ஓட் பண்ணி தங்களுடைய பொன்னான வாக்குகளை வீணடிக்காம நிறைய பேர் அங்க பெட்டரா பேர் பெர்ஃபார்ம் பண்றவங்களுக்கு ஓட்டு விழுகாம இருக்கு, அவங்களுக்கு ஓட் பண்ணி இருக்க வைங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சாண்ட்ரா, அவங்க வந்து இந்த வீக்லி டாஸ்கை சீக்ரெட் டாஸ்கை வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணி ஆடியன்ஸ் எல்லாம் கைத்தட்டி பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் அரண்டு போய் உட்காந்துருக்கிறானுங்க, அவங்களுக்கு ஓட் பண்ணலாம். அதுக்கப்புறம் திவ்யா கணேஷ் பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ அவங்க ஏதோ ஒன்று செய்யறாங்க, அவங்களுக்கு ஓட் பண்ணலாம். இதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கேம் ரொம்ப இன்டென்சிவா போக ஆரம்பிக்கும். அப்ப இந்த குரூப்பிசமோ இந்த கப்புலா உட்காந்து லவ் கண்டென்ட் கொடுக்கறதோ இதெல்லாம் கன்ஃபார்மா ஒர்க் அவுட் ஆகாது. அப்ப நம்ம இண்டிவிஜுவாலிட்டியை காட்டினா மட்டும்தான் இந்த பிக் பாஸ் வீட்டுல ரொம்ப நாள் தொடர்ந்து இருக்க முடியும். அந்த இண்டிவிஜுவாலிட்டி ஆரோரா சின்க்ளாருக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. திவாகரோட சேர்ந்து கண்டென்ட் பண்றது, துஷாரோட கண்டென்ட் பண்றது, கமருதீனோட கண்டென்ட் பண்றது அப்படின்னு தான் அது பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருந்துச்சு.
இப்ப துஷார்ன்றவன் வெளியில போயிட்டான். வெளியில போற வரைக்கும் இந்த கமருதீன் அப்படிங்கிறவன் காத்துட்டு இருந்திருப்பான் போல இருக்கு. எப்ப அண்ணன் சாவான், திண்ணை எப்ப காலியாகும் அப்படின்னு. அவன் வெளியில போன கையோட ஆரோரா சின்க்ளேரை கட்டி பிடிச்சிக்கிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கான். நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு. டேய், நீ ஏற்கனவே விஜே பார்வதியோட சேர்ந்து கண்டென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியா இல்லையாடா? நான் எங்க தலைவர் VJS மாதிரி two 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 I love you too ah ah I love you too அப்படின்னு விஜே பார்வதி ஆரோரா சின்க்ளேர் அட்டன் டயத்துல ரெண்டு பேரோடைய லவ் கண்டென்ட் பண்ணுவான்டா இந்த கமருதீன் என்கிற காமருதீன் அப்படின்னு அவன் காத்துக்கிட்டு இருக்கான். ஆனா டீம் வந்து இல்ல, இதுக்கு மேல செட் ஆகாது, ஆரோரா சின்க்ளேர் வந்த வேலை முடிந்தது, அவங்க ஒண்ணு ஃபயரா ஆடட்டும், இல்லாட்டி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போகட்டும் அப்படிங்கிற முடிவை எடுத்துட்டானுங்க. உண்மையிலேயே நான்லாம் ஆரோரா சின்க்ளேருடைய இடத்துல இருந்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா போங்கடா நீங்களும் உங்க பிக் பாஸும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்திருப்பேன். ஏன்னா ஒவ்வொரு வாரமும் VJS வந்து பயங்கரமா ஹியூமிலியேட் பண்ணியிருக்கிறாரு துஷாரையும் ஆரோரா சின்க்ளேரையும். போன வாரம்லாம் பாத்தீங்கன்னா எந்திரிச்சு நிக்க வச்சு, பாத்தீங்களா உள்ளுக்குள்ளேயே நாங்க ரெண்டு ஆடியன்ஸ் வச்சிருக்கிறோம், ஏசி காத்தெல்லாம் நல்லா வருதா அப்படின்னு மானத்தை வாங்கிட்டு விட்டுருப்பாரு. இந்த வாரம் ஆரோராவை எந்திரிச்சு நிக்க வச்சு, என்ன சாப்பிட்டீங்க காலையில, பொங்கல் சாப்பிட்டீங்களா, மத மதம் தான் இருக்கும், உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாரு. இல்ல சார் நான் பேசுறேன் சார். அதெல்லாம் ஒண்ணும் பேசி கிழிக்க வேணாம், உட்காருங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஹியூமிலியேஷன் தெரியுமா? காசுக்காக ஃபேமுக்காக எதுக்காக இவ்வளவு தூரம் உட்காந்து கேவலப்படணும், அசிங்கப்படணும்? இல்ல நான் வ-, நான் கிளம்புறேன் சார், எனக்கு துஷார் போயிட்டான், இதுக்கு மேல நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து பெருசா எதுவும் சாதிச்சு கிழிக்க போகல அப்படின்னு சொல்லி ஒண்ணு வெளில வந்துடணும். இல்லைன்னா I will prove you wrong, நான் என்னோட கேப்பபிலிட்டி என்ன, என்னுடைய பொட்டன்ஷியல் என்ன அப்படின்றத உனக்கு நான் காட்டுறேன்டா, இறங்கி செய்யறேன்டா, ஒரு வேற லெவல்ல ஒரு கேம் ஆடுறேன்டா அப்படின்னு ஒரு சூடு சொரணை வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற மிருகத்தை தட்டி எழுப்பணும். அதையும் பண்ணல, இதையும் பண்ண மாட்டேன், தண்டமா உட்காந்துக்கிட்டு சம்பளம் வாங்கிக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு மூணு வேளை சோத்த தின்னுக்கிட்டு ஏசி காத்துல காத்த வாங்கிக்கிட்டு நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னா, இந்த பிரவீன்ராஜ் தேவசகாயம் அப்படிங்கிறவன் எவிக்ட் ஆகி வெளியில வர்றப்ப கதறி அழுதுருக்கிறான். ஒரு மணி நேரம் ஆயிருக்கு அவன் எவிக்ட் ஆகி வெளியில வர்றதுக்கு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்துட்டு அவன் வரமாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சிருக்கிறான். அப்புறம் எல்லாரும் சேர்ந்து அவனை கன்வின்ஸ் பண்ணி இட்ஸ் ஓகேடா, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த வாய்ப்புன்றது எளிதில் எவனுக்கும் கிடைச்சிறது இல்ல. முட்டை போடுற கோழிக்கு தான் வழி தெரியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த கேமுக்காக எஃபர்ட் போட்டவன்லாம் வெளியில வந்துட்டான். இந்த வாரம் வாய்ஸ் அவுட் பண்ணி ஏதாவது ஒன்ன பண்ணி நம்ம மேல வந்துடணும்னு யோசிச்ச துஷார் வெளியில வந்துட்டான். ஆனா துஷாருடைய கேமை ஒட்டு மொத்தமா ஸ்பாயில் பண்ண, தன்னுடைய சுயலாபத்திற்காக துஷாரை பயன்படுத்தி கொண்ட இந்த ஆரோரா சின்க்ளேர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இது தவறான விஷயம். அதனால வருகிற வாரத்துல அவங்க எழு நாமினேஷன்ல வந்தாங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள ஓட் போட்டு காப்பாத்தாதீங்க, அவங்க எவிக்ட் ஆகி வெளியில போகட்டும். பிக் பாஸ் வரலாற்றுல இப்படி ஒரு கேள்வியை ஹோஸ்ட் எந்த கண்டஸ்டன்ட்டை பார்த்தும் வச்சதில்ல. அப்படி ஒரு கேள்வியை தான் விஜய் சேதுபதி அவர்கள் முன் வச்சிருக்கிறாரு. இந்த நாளை கடந்துட்டா போதும், இந்த நாளுக்கான பேமெண்ட்டை என்னோட பேங்க் அக்கௌண்ட்ல விழுந்துரும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் யாரு அப்படின்னு. பிக் பாஸ் வீட்டுல இருக்கிற எல்லாருமே ஆரோரா சின்க்ளேர்னு கை காட்டுறானுங்க. டேய், இந்த கேமை டெடிக்கேட்டடா ஆடுறவன், இந்த கேமுக்காக எஃபோர்ட் போடுறவன், கஷ்டப்படுறவன் ஆரோராவை கை காட்டி சொல்லட்டும். ஆனா என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னு இந்த சபரி கனி எல்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறது புரியல. கனி, நாமினேஷன்ல நீங்க ஆரோராவோட வந்தீங்கன்னா இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்குங்க, Aurora will be saved, Kani will be evicted from Bigg Boss season nine Tamil. கனியால பக்கத்து வீட்டுக்காரன் கூட பிரச்சனை பண்ணியிருக்க மாட்டான். ரொம்ப அமைதியான ஒரு நபர். நீங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒண்ணுமே பண்ணல, சுகர் போ கோட் மட்டும் நீங்க பண்ணல, நீங்க ஒரு சுகர் ஃபேக்டரின்னு ஆரோரா சின்க்ளேரை கேவலப்படுத்தினதை விட உங்களை அதிகமா கேவலப்படுத்திருக்காரு விஜய் சேதுபதி. அது தெரியாம இந்த அக்கா ஆரோரா சின்க்ளேரா சொல்லுதான். என்னன்னா கூத்து பாருங்க, என்னென்ன அநியாயம் பாருங்க. இந்த விஜே சபரிங்கிறவன், டேய் நீ சிலையா நின்ன தெரியுமா இந்த வாரம், இது தாண்டா நீ பண்ணதுலயே பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ். அதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட்டத்தை கூட்டி வச்சுக்கிட்டு ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிட்டு சென்டர்ல உட்காந்து ஒரு கிலோ மிச்சரை வாங்கி தின்னுட்டு இருந்தவன் தான் நீ. நீ எல்லாம் ஆரோரா சின்க்ளேரா சொல்ற அளவுக்கு போயிட்ட பாத்தியா? அதை நினைச்சா தாண்டா உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கு. இவ்வளவு தூரம் ஆரோரா சின்க்ளருடைய மானத்தை விஜய் சேதுபதி அவர்கள் வாங்கி விட்டதுக்கு அப்புறமும் ஆரோரா சின்க்ளர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தொடர்ந்து ஒரு கேம் ஆடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. அவங்க இதனால பிரேக் டவுன் ஆகி அழுது பிக் பாஸ் வீட்ல இருந்து வாக் அவுட் கொடுத்துட்டு வெளியில போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா கூட அடுத்த வாரம் நாமினேஷன்ல வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆடியன்ஸும் அவங்களுக்கு ஓட்டு போட்டு உள்ள இருக்க வைக்க போறதில்ல. ஏன்னா அவங்க வந்த வேலை முடிஞ்சது. ஏன்னா துஷார்ன்றவன் வெளியில போயிட்டான், அப்ப இவங்களும் வெளியில போகிறது தான் சரியா இருக்கும். ஏன்னா சீசன் சிக்ஸ் தமிழ்ல அசல் கோளாறு நிவாஷினின்னு ரெண்டு பேர் லவ் கண்டென்ட் கொடுத்தாங்க. அசல் கோளாறு எவிக்ட் ஆகி போன அந்த வாரத்துக்கு அடுத்த வாரமே நிவாஷினி எவிக்ட் ஆகி போயிட்டாங்க. அப்போ வருகிற வாரத்துல ஆரோரா சின்க்ளர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போறதுதான் சரி அப்படின்னு சொல்லி let me complete this video. Aurora சின்க்ளரை விஜய் சேதுபதி அவர்கள் வச்சு ரோஸ் பண்ணதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See in the next video. Bye bye.